அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 13/4/2025 Panguni மாதத்தின் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று வருடத்தின் கடைசி நாள். பொதுவாகவே வாரத்தின் கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை கண்திஷ்டி போக தீய செய்வினை பாதிப்புகள் வீட்டிலிருந்து அகழ்வதற்கு எளிமையான சூட்சம பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்துட்ருக்கிறேன். அந்த காலத்துலலாம் தினம்தோறுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருஷ்டி கழிப்பு முறையை செய்துட்டு இருந்தாங்க. அதிலும் குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமியிலும் அமாவாசையிலும் மட்டும் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்கிறதுனால என்ன நடக்க போகுது, இதெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கண் திருஷ்டி, இந்த கண் திருஷ்டியை போக்குற விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா கண் திருஷ்டியால் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கள் வீட்டில் நிம்மதியே இல்லைங்க, அவங்க வந்துட்டு போன உடனே எங்கள் வீட்டில் சண்டை வருது, எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்தோம்னா சண்டை வருது, ஏதாவது புதுசாக சமைக்கும் போது சண்டை வருது, எங்கேயாவது வெளியில் போனால் சண்டை வருது. இதை மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி கோளாறு தான். பார்த்தா உங்களுக்கு சின்ன விஷயமா தெரியும், ஆனால் வாழ்க்கையில் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கண் திருஷ்டியை சரி செய்வதற்கு இன்று இரவு, வருடத்தின் கடைசி நாளான இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தால் கண் திருஷ்டி நீங்குவது மட்டுமல்லாது உங்களுக்கு பணம் சேரும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டாகுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் அனைத்து ஜெபமணி மாலைகளும், கருங்காலி மாலை, ஸ்படிகமணி மாலை, சந்தன மாலை, தேவதாரு மாலைன்னு அனைத்து ஜெபமணி மாலைகளையுமே 50% ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். அது மாதிரி பஞ்சமி தீப வசிய எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரே ரூபாய் 500க்கு கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கான பிரச்சனைகளுக்குரிய பரிகாரங்களை செய்து கொடுத்துட்ருக்குறோம். ஜோதிட மாந்திரிக ரீதியாக செய்கிறோம். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இன்றைய நாளில் கண்திஷ்டி நீங்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு தேவையான பொருளில் முதல் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தர்ப்பை. தர்ப்பை பார்த்தீங்கன்னா தர்ப்பை இருக்கக்கூடிய இடத்துல எந்த தீய சக்தியுமே முதல்ல வராது. இந்த தர்ப்பையை எரிக்கும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் எவ்வளவோ யாகம் வளர்ப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த யாகத்தில் கடைசியில் நெத்தியில் பொட்டு வைக்கிறதுக்கு ஒரு கருப்பு நிற மை கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ப்பையை எரிச்சு தான் அது கூட நெய் கலந்து நமக்கு கொடுப்பாங்களே தவிர அந்த யாக குண்டத்தில் போட்ட பொருட்களை எடுத்து நமக்கு நெய் ஊற்றி கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சக்தி அந்த தர்ப்பை யாகம் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய தர்ப்பைக்கு வந்து அதீத பலன் இருக்கும். அத்தனை சக்திகளையும் அந்த தர்ப்பை வாங்கியிருக்கும். அதனால தான் அந்த தர்ப்பையை வந்து நமக்கு பொட்டு வைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. வசிய சக்தியை அதிகமாக பெற முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தர்ப்பையை எரித்து கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த தர்ப்பையை முதல்ல சிறிதளவு எடுத்துக்கோங்க. ஒரு 2 நீல குச்சி எடுத்துக்கோங்களேன், சரியாக இருக்கும். அடுத்தது நீங்கள் எடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம். கற்பூரம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்திகளை எரிக்கும் தன்மை கொண்டது. முன்னாடிலாம் குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா டெய்லியுமே நைட்டு அந்த குழந்தைங்களுக்கு கற்பூரம் சுற்றி கொண்டு போய் வெளியில் வைப்பாங்க. இப்போ வழக்கத்தில் இல்லை. உங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்க இருந்தாங்கன்னா தவறாமல் செய்யுங்க. மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 மிளகுகளை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் உட்கார சொல்லி அவங்களுடைய தலையை வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுற்றிட்டு அதை கொண்டு போய் வெளியில் வச்சு எரிச்சிருங்க. அதை எரிக்கிறதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் அல்லது நெய் ஊற்றிக்கலாம். காகிதத்தை போடுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் கூட கற்பூரம் சேர்த்துக்கோங்க, தவறு கிடையாது. இப்போ நான் சொன்ன எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நாளைய தினம் புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த புத்தாண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சுமங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.